அண்மை செய்தி, தமிழகத்தில் 23 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இன்று காலை 10 மணிக்குள் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் 23 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக, அதுவும் காலை 10 மணிக்குள் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகை உள்ளிட்ட மாவட்டங்களில் மொத்தமாக 23 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இன்று காலை 10 மணிக்குள் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக அது குறித்து பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் குணசுந்தரி. குணசுந்தரி, இப்ப தமிழகத்துல 23 மாவட்டங்கள்ல மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. இன்று காலை 10 மணிக்குள் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக 23 மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவித்திருக்கிறது. முன்னதாகவே இன்று தமிழகத்தில் 9 மாவட்டங்களில் கனமழைக்கான எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான எச்சரிக்கை என்பது நேற்று விடுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இன்று காலை 10 மணிக்குள் 23 மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக சென்னை உட்பட 23 மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு. குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழைக்கும், காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கும் வாய்ப்பிருப்பதாகவும், அதே போன்று அரியலூர், திண்டுக்கல், நீலகிரி, தூத்துக்குடி, திருவண்ணாமலை, நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், வேலூர் மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி குணசுந்தரி.